அனைவருக்கும் வணக்கம். நாம் எடுக்கும் முடிவுகள் மனதில் தோன்றும் எண்ணங்கள் சார்ந்தது. எண்ணங்களுக்கு தகுந்தாற்போல்தான் நாம் வாழ ஆரம்பிக்கிறோம். எண்ணங்கள் எங்கிருந்து வருகிறது? கடந்த காலங்களில் நம் மனதில் பதிவானது. கடந்த பிறவியின் மனப்பதிவுகள், தேவை அடிப்படையில் வரும் எண்ணங்கள், பசி, தாகம் இது போன்ற அனைத்து தேவைகளின் அடிப்படையிலும் பழக்க வழக்கங்கள், நாம் வாழும் இடங்கள், வாழும் மனிதர்களோடு ஏற்படும் பழக்க வழக்கங்களாலும் சூழ்நிலை காரணமாகவும் பிறர் தூண்டுதலாலும் எண்ணங்கள் உருவாகின்றன. இன்றைய கால சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் எண்ண ஓட்டங்கள் ஆரம்பிக்கிறது. மனம் காற்றின் அம்சம், அதனால் அது ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த ஓட்டத்தில் எதிர்மறை எண்ணம்தான் அதிகம் வருகிறது. நல்ல எண்ணம் அதிகம் வருவதில்லை. ஏன்? எதிர்மறை எண்ணம்தான் நம்முடைய மனதில் அதிகம் பதிவாகி இருக்கும். கடந்த காலங்களில் நமக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள் பதிவாகி இருக்கும். அது தொடர்பான சூழ்நிலை காட்சிகளை பார்த்து விட்டால் போதும், மனம் அந்த எண்ணங்களை உருவாக்க ஆரம்பித்துவிடும். எண்ணங்களுக்கு தகுந்தாற்போல்தான் நம் வாழ்க்கையில் அனுபவம் கிடைக்கிறது. அனுபவங்களுக்கு தகுந்தாற்போல் உணர்வுகளை வெளிப்படுத்துகிறோம். எண்ணங்கள் செயலாகும்போது அதற்கு ஏற்றாற்போல் அனுபவங்கள் கிடைத்து அனுபவங்களுக்கு தகுந்தாற்போல் உணர்வுகளை வெளிப்படுத்துகிறோம். அது நல்ல எண்ணங்களாக இருக்கலாம் அல்லது எதிர்மறை எண்ணங்களாக இருக்கலாம். சந்தோஷம், கவலை, பயம், கோபம், அன்பு, கருணை, குற்ற உணர்வு போன்ற உணர்வுகள் தோன்றுகின்றன. மனதில் பதிவாகியுள்ள எதிர்மறை எண்ணங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இதை நிறுத்துவதற்கு பலர் மனதை கவனிப்பது, மூச்சை கவனிப்பது, தியானம் இருப்பது எல்லாம் செய்தாலும் மனம் மட்டும் எண்ண ஓட்டத்தை நிறுத்துவதில்லை. மனப்பதிவுகளை அழிப்பதும் கர்மாவை கழிப்பதும் ஒன்றுதான். எதிர்மறை பதிவுகளை மனதில் அழித்துவிட்டால் நல்ல சிந்தனை உருவாக்கி நினைத்ததெல்லாம் நடக்கும். எதிர்மறை மனப்பதிவுகள் அழிந்து நல்ல எண்ணங்களை உருவாக்கினால் அது நம்முடைய அனுபவ நடைமுறைக்கு வரும். விழிப்பு நிலையில் மனம் நிற்பதற்கும் மனப்பதிவுகள் அழிக்கவும் சித்தர்கள் கூறிய ஒரு எளிய பயிற்சி. தினமும் அதிகாலை காலை கடனை முடித்துவிட்டு தரையில் விரிப்பின் மேல் அமர்ந்து கண்களை திறந்து கண்களில் கருவிழி மத்தி பகுதியை கவனியுங்கள். குறைந்தது நாற்பத்தைந்து நிமிடம் செய்யுங்கள். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்து வாருங்கள். எதிர்மறையான எண்ணங்கள் அழிந்து நல்ல எண்ணங்கள் தோன்ற ஆரம்பித்துவிடும். இதுபோன்று காலையில் எழுந்து தவம் செய்யும் பொழுது பிரபஞ்ச ஆற்றலிடம் உங்களுக்கு தேவையானவற்றை கோரிக்கையாக வைக்கும் பொழுது இரண்டு மூன்று நாட்களுக்குள் அந்த வித்தியாசம் உங்களால் உணர முடியும். இதுபோன்று தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் செய்தால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். ஆனந்தமான வாழ்க்கை அமையும். அனைவருக்கும் வணக்கம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.